குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
குற்றாலம் மெயின் அருவியில் இன்று மிதமான தண்ணீர் விழுந்தது. சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக குளித்துக் கொண்டிருந்தனர். எதிர்பாராத விதமாக திடீரென கல் ஒன்று உருண்டு விழுந்தது. இதை சற்றும் எதிர்பாராமல் பயணிகள் மகிழ்ச்சி பொங்க குளித்தனர். அந்த கல் ஆண்கள் பகுதியில் உருண்டு விழுந்தது. இதில் ஐந்து பேர் பலத்த காயமடைந்தனர். வேதனை தாங்க முடியாமல் துடித்த சுற்றுலா பயணிகளை போலீசார் மீட்டு தென்காசி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அருவியில் வெள்ளம் வரவில்லை, மிதமான அளவுதான் தண்ணீர் வந்தது. அப்படி இருக்க கல் எப்படி விழுந்தது என்பது தெரியவில்லை. சுற்றுலா பயணிகள் குளிக்க உடனே தடை விதிக்கப்பட்டது. பயணிகள் அவசர அவசரமாக அப்புறப்படுத்தப்பட்டனர். இதனால் மெயின் அருவியில் பரபரப்பு நிலவியது.